மனிதன் பிறந்தது வெற்றி அடையவே, தோல்விக்கான காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பதற்கு அல்ல. செய்த தவறுகளை தைரியமாக ஒப்புக்கொள்கிறவன்தான் உடனே அவற்றை திருத்தி அமைத்துக் கொண்டு வெற்றியை நோக்கி செல்ல முடியும். காரியத்தில் உறுதியாக இருத்தலே வெற்றியின் ரகசியம். துன்பத்தை சகித்துக் கொள்ள தெரிந்தவனே வெற்றி பெறுவான். வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளின் மிக முதன்மையான ஒன்று மனிதர்களுடன் அனுசரித்து போகும் ஆற்றல்தான். ஆழ்ந்து சிந்தித்த பின் முடிவெடுப்பவனே வெற்றிகரமான மனிதனாக விளங்க முடியும். மனிதன் பிறந்தது வெற்றி அடையவே, தோல்விக்கான காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பதற்கு அல்ல. செய்த தவறுகளை தைரியமாக ஒப்புக்கொள்கிறவன்தான் உடனே அவற்றை திருத்தி அமைத்துக் கொண்டு வெற்றியை நோக்கி செல்ல முடியும். காரியத்தில் உறுதியாக இருத்தலே வெற்றியின் ரகசியம். துன்பத்தை சகித்துக் கொள்ள தெரிந்தவனே வெற்றி பெறுவான். வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளின் மிக முதன்மையான ஒன்று மனிதர்களுடன் அனுசரித்து போகும் ஆற்றல்தான். ஆழ்ந்து சிந்தித்த பின் முடிவெடுப்பவனே வெற்றிகரமான மனிதனாக விளங்க முடியும்.